மகரத்தை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டு ஒரு ஏற்றம் மிகுந்த ஆண்டு. ஓடு ஓடுன்னு ஓடி உழைச்சோம்னா அளப்பரிய நற்பலன்களை பெறலாம். தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு, சுய தொழில் செய்பவர்களுக்கு தொழிலில் ஏற்றம். இது நாள் வரையிலும் தொழிலில் இருந்து வந்த மந்த தன்மைகள் அனைத்தும் விலகி பொருளாதார ரீதியாக நகர்வு, தொழில் ரீதியாக ஏற்றம் பெற்று கொடுக்கின்ற காலமாக இது அமைகிறதுங்க. கணவன் மனைவி உறவுகளுக்கு இடையில கூட ஓரளவு பரவாயில்லைங்கிற மாதிரியான நிலைப்பாடு கிடைக்கின்ற ஒரு காலகட்டமாகவே இது அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் சகோதர உறவுகளுக்கிடையே இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாம் கலைந்து சகோதர உறவுகள் வழியே சில நல்ல மேம்பாடு கிடைக்கக்கூடிய காலகட்டம் மகர ராசி நேயர்களுக்கு. இந்த இந்த ஆண்டு, இந்த குரோதி வருடம் ஒரு நன்மைகளை அதிக அளவு வழங்கும். இப்போ நம்ம நன்மையான இடங்கள்லாம் சொன்னோம் இல்லையா, அது இருபது சதமானம்னு கடைசியாக சொன்னோம் இல்லையா, அது ஐம்பது சதமானம் வரைக்கும் நீங்கள் உறுதியாக நடக்கும். தைரியமாக தைரியமாக இறங்கி எஃபர்ட் போடலாம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, அனைவரும் நன்றாக இருப்பீர்கள் அப்படின்னு நான் நம்புகிறேன். அனைவரும் நன்றாக இருக்க எல்லாம் வல்ல இறையருள் உங்களுக்கு துணை புரியட்டும். வருகின்ற தமிழ் புத்தாண்டு, குரோதி ஆண்டு என்று சொல்லக்கூடிய அறுபது தமிழ் வருடங்களில் முப்பத்து எட்டாவது ஆண்டு இந்த ஆண்டுங்க. இதற்கு குரோதி ஆண்டு அப்படின்னு பெயர். உங்களுடைய ராசிக்கு இந்த ஆண்டு, இந்த பனிரெண்டு மாத காலகட்டம் எங்கெல்லாம் நன்மைகளை வழங்க இருக்கின்றது, அந்த இடங்களில் நம்ம எங்கெல்லாம் நன்மை வழங்கணும்னு சொல்கிறோமோ அந்த இடங்களில் நீங்கள் கூடுதலாக உங்களுடைய முயற்சியை, கூடுதலாக உங்களுடைய உழைப்பை செலுத்தி நற்பலன்களை இன்னும் சற்று அதிகமாக எடுத்துக்கிடலாம். எங்கெல்லாம் சற்று நிதானமாக இருக்கணும் அதை தான் ரெண்டாம் கட்டமாக பார்க்க போகிறோம். அதாவது அந்த இடங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் எதிர்மறையாக அமையும். அப்போ நம்ம அதை என்ன பண்ணணும், அந்த இடங்களில் பெருசாக நம்ம கவனம் செலுத்தாமல் அங்கிருந்து டிவியேட் ஆகி வெளியில் நின்றுட்டோம்னா அந்த தாக்கங்களை நம்ம குறைச்சிக்கிடலாம். அதனை அடுத்ததாக மூன்றாவது பாகமாக உங்களுடைய ஜாதகத்தில் சில கிரக அமைப்புகள் இப்படி இருந்தால் இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது, இது நிச்சயமாக ஒரு ஐம்பது சதமானம் உங்களுக்கு பலித்தே தீரும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு உங்களுடைய வாழ்வில் என்ன ஏற்றங்களை வழங்க இருக்கின்றது, என்ன மாற்றங்களை வழங்க இருக்கின்றது, வாருங்கள் பார்க்கலாம். மகரம், மகர ராசி நேயர்களே, மகரத்தை பொறுத்த மட்டிலும் உத்திராட நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், திருவோணம் முழு நட்சத்திரம் மற்றும் அவிட்டம் முதல் இரண்டு பாதம். இதில் பிறந்தவங்க எல்லாருமே மகர ராசிக்குள்ளதாங்க வருவீங்க. மகர ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த புத்தாண்டு குரோதி வருடம் என்ன மாதிரியான நற்பலன்களை உங்களுக்கு வழங்குகின்றது அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்துருவோம்.
மகரத்தை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டு ஒரு ஏற்றம் மிகுந்த ஆண்டு அப்படிதான் நான் சொல்லுவேங்க. அதுலேயும் குறிப்பாக குடும்பத்தில் தடைபட்டிருந்த சுப நிகழ்வுகள்லாம் இந்த காலத்தில் டக்கு டக்கு டக்குன்னு நடந்துடும். என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலை, இல்லை மகர ராசிக்காரங்களுக்கு கல்யாணம் முடியலை, நீண்ட நாளாக நானும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேங்க, பொண்ணு மேலே பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கேன், மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஆனால் ஒன்றும் வேலைக்கான பாடில்லை அப்படிங்கிற மாதிரியான நண்பர்களுக்கு கூட இந்த காலகட்டம் வீட்டில் நல்ல சுப நிகழ்வுகள் நடைபெறும், கல்யாணம் முடியும், புத்திரபாக்கியம் கிடைக்கும். ஆக திருமணமும் குழந்தை பாக்கியமும் இனிதே கிடைக்கின்ற ஆண்டாக இந்த ஆண்டு அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் பிள்ளைகளுக்கும் ஏற்றம், உங்கள் உறவுகளுக்கும் ஏற்றம். உங்கள் வீட்டில் இன்றைக்கி ஒரு மகர ராசிக்காரங்க இருக்காங்கன்னா மேக்சிமம் இந்த குடும்பத்தில் இருக்கிற மற்றவங்களுக்கும் சுபகாரிய தடைகள் விலகிறோம். அந்த மாதிரியான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு மகர ராசி நேயர்களுக்கு விளங்குகின்றது. அதனை அடுத்ததாக காதல் வெற்றி பெறுகின்ற ஆண்டு. யாராவது மகர ராசிக்காரங்க லவ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, உங்கள் ஜாதக அமைப்பின்படியும் காதல் திருமணத்திற்கான அமைப்பு இருக்குன்னா இந்த காலகட்டம் காதலில் வெற்றி கிடைக்கிறதுக்கான அமைப்பு பலம் பெற்று இருக்குங்க. அந்த லவ்லாம் சக்ஸஸ் ஆயிரும். அதில் அடுத்ததான் புத்திர பேருக்காக யாராவது மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, மருந்து எடுத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த மருத்துவத்தின் பேரால் புத்திரபாக்கியம் உறுதி செய்யப்படுகின்ற காலகட்டம். அதற்கு இந்த ஆண்டு மிக சிறப்பு. அதனை அடுத்ததாக இடமாற்றம் யாராவது எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, நீண்ட நாளாக வெளிநாடு போகணும், வெளி மாநிலம் போகணும், அந்த மாதிரி வெளி இடங்களில் போயிட்டு தொழில் பண்ணணும், வேலை பார்க்கணும் அப்படின்னு முயற்சி செய்து கொண்டிருந்தவர்களுக்கு அந்த வெளியிட வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கின்ற காலகட்டம். ஏற்கனவே சொந்த ஊரை விட்டுட்டு வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அங்கே நீடித்து தங்கிறதுக்கான அங்கீகாரங்கள் கிடைக்கும். அந்த கிரீன் கார்டு, பிஆர்னு சொல்லக்கூடிய சில விஷயங்கள்லாம் உறுதி செய்யப்படுகின்ற காலமாக இது அமைகின்றது இந்த காலகட்டம், இந்த புத்தாண்டு மகர ராசிக்காரங்களுக்கு. அப்போ தாராளமாக நீங்கள் அதுக்கு அப்ளை பண்ணுறது, முயற்சி செய்கிறதுலையும் தாராளமாக செய்யலாம். அதுக்கு அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் பொருளாதார ரீதியாக ஒரு குரோத் இருக்கு. இது நாள் வரையிலும் இருந்த அந்த மந்தத்தன்மை, ஏழரை சனியினுடைய தாக்கம் குறைந்து பொருளாதார ரீதியாக ஒரு நல் நகர்வை பெற்று தருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். உத்தியோகத்தில் கூட பார்த்துக்கிடுங்க, நல்ல பேர் கிடைக்கும், ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும், ஒரு சிலருக்கு இன்க்ரிமெண்ட்ஸ் கிடைக்கும். ஆக உத்தியோகம் சார்ந்து மேன்மையான பலன்கள் இந்த ஆண்டு உண்டு. அப்போ என்ன பண்ணணுங்க, நம்ம ஓடு ஓடுன்னு ஓடி உழைச்சோம்னா அளப்பரிய நற்பலன்களை பெறலாம். தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு, சுய தொழில் செய்பவர்களுக்கு தொழிலில் ஏற்றம், இது நாள் வரையிலும் தொழிலில் இருந்து வந்த மந்த தன்மைகள் அனைத்தும் விலகி பொருளாதார ரீதியாக நகர்வு, தொழில் ரீதியாக ஏற்றம் பெற்று கொடுக்கின்ற காலமாக இது அமைகிறதுங்க. அப்போ பார்த்துக்கிடுங்க, அந்த விதத்தில் இந்த காலகட்டம் ஒரு நல்ல மேன்மைகளையும் நல்ல ஏற்றங்களையும் பெற்றுக் கொடுக்கின்ற காலகட்டமாக அமையப்பெறுகின்றது என்பதில் மாற்று கருத்தில்லை.
அதை நம்ம புரிஞ்சுக்கிடணும். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இது நாள் வரையிலும் இது நாள் வரையிலும் இருந்து வந்த தேக ஆரோக்கிய தொந்தரவுகள், அதாவது உடம்புல இருந்த அந்த நோய்வாய்ப்பட்டிருந்த பிரச்சனைகள் அனைத்தும் குறைந்து ஆரோக்கியம் மேம்படுத்தப்படுகின்ற ஒரு அற்புதமான காலமாக இந்த காலம் அமையப்பெறுகின்றது. ஆக ஹெல்த்து யாருக்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருந்ததோ அவங்களுக்கெல்லாம் ஹெல்த்தில் முன்னேற்றம் உண்டு. அதனை அடுத்ததாக கடன் தொந்தரவுகள், யாரெல்லாம் கடனில் அப்படியே சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கேன், பொருளாதார ரீதியாக ஒரு பெருசாக நகர முடியவே இல்லை, சம்பாதிக்கிறது மொத்தமும் வட்டி கட்டுறதுக்கே வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு யாரெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களோ அவர்கள் அனைவருக்கும் இந்த காலகட்டம் வருமான ரீதியாக ஒரு ஓட்டத்தை கொடுத்து கடன் தொந்தரவை அழுத்திரும். அப்போ பாருங்க, கடன் அடைந்தாலே உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கிடைச்சிரும். ஆக மகர ராசிக்காரங்களுக்கு அந்த கடன் தொந்தரவுகள் தீர்ந்து விடுகின்ற காலகட்டம், உடல்நிலையில மேன்மை பெற்று விடுகின்ற காலகட்டம். குழந்தைகளினுடைய படிப்பிலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இது நாள் வரையிலும் மிக கடுமையான குழப்ப நிலை, எதை செய்கிறது எதை செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு ஆசிலேஷனான மைண்டில் இருந்தவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் ஒரு தெளிவான சிந்தனை ஓட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட நாளாக இந்த சொத்தை விற்கணும், இந்த இடத்த விற்கணும் அப்படின்னு ஏதாவது ஒன்று முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் விற்க முடியலை, தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் அந்த சொத்து பத்துக்களை விற்பதற்கு ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமைகின்றது. அந்த பேப்பர்ஸ், டாக்குமெண்ட்ஸ், அதில் இருக்கிற பிரச்சனைகள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் தீர்த்துட்டு சொத்தை விற்றுடலாம். விற்றுட்டு இடமாற்றம் அடையணும்னு நினைக்கிறவங்க இடமாற்றத்தை அடைந்து கொள்ளலாம். அதற்கு இந்த காலகட்டம் மிக மிக மேன்மை. உயர்கல்வியில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் விலகும். உயர்கல்வியில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் விலகும் நண்பர்களே. அதுவும் குறிப்பாக வெளியூரில் போய் உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு, நல்ல மேன்மை உண்டு. இதை விட என்ன வேணும் உங்களுக்கு? படிப்பு கிடைத்தால் எல்லாம் கிடைக்கிற மாதிரி. ஆக அந்த உயர்கல்வி உங்களுக்கு கிடைச்சிரும். உத்தியோகத்தில் இடமாற்றத்தை எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு கூட இந்த காலகட்டம் உத்தியோகத்தில் இடமாற்றத்தை பெற்று தந்துடும். கணவன் மனைவி உறவுகளுக்கு இடையில கூட ஓரளவு பரவாயில்லைங்கிற மாதிரியான நிலைப்பாடு கிடைக்கின்ற ஒரு காலகட்டமாகவே இது அமைகின்றது. அதுவும் நம்ம பொறுத்து இருந்து பார்த்துக்கிடணும். அது மட்டும் இல்லாமல் சகோதர உறவுகளுக்கிடையே இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாம் கலைந்து சகோதர உறவுகள் வழியே சில நல்ல மேம்பாடு கிடைக்கக்கூடிய காலகட்டம் மகர ராசி நேயர்களுக்கு. ஆக இத்தனை அமைப்புகளில் நண்பர்களே, இத்தனை அமைப்புகளில் உங்களுக்கு நன்மை தாங்க உண்டு.
ஆக ஏழரை சனி நடக்கின்றது என்று பயம் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த ஆண்டு ஏழரை சனியினுடைய தாக்கமெல்லாம் குறைந்து ஒரு நல்ல நிலையை நோக்கி நீங்கள் நகருகின்ற ஆரம்ப ஆண்டாக, ஆரம்ப காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? அதை மனசில் வச்சுக்கிட்டு அழகாக உழைப்பை அதிகப்படுத்துங்க, வெற்றி உங்கள் பக்கம்தான். சரி, எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும்? என்ன இருந்தாலும் ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்கு. சில இடங்கள்ல சொற்பமாக ஒரு ரெண்டு மூணு இடங்கள்ல மட்டும் நீங்கள் கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிட்டிங்கன்னா இந்த ஆண்டு இன்னுமே ஏற்றத்தை கொடுக்கும். அப்படி எந்தெந்த இடங்கள்ல கவனமாக இருக்கணும்? முதல் அமைப்பு வாக்கு கொடுக்கறது. இதை நான் பண்ணி கொடுக்குறேன், இன்னைக்குள்ளே பண்ணி கொடுக்குறேன், ரெண்டு நாளில் பண்ணி கொடுக்குறேன், பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லுங்கள். ஏதாவது ஒரு விஷயத்தை உங்களால் முடியும்னா அதை கால வரையறை சொல்லாதீங்க. இப்போ ஒரு வேலையை உங்ககிட்ட ஒருத்தர் வந்து கேட்குறாரு, ஒரு உதவியை பண்ணுறேன்னு சொல்லுங்கள், நாளைக்கு பண்ணுறேன்னு சொல்லாதீங்க. ஆனால் நாளைக்கு உங்களால் உண்மையிலேயே பண்ண முடியாமல் போயிடும். அதனால் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போயிடும். அதனால் மகர ராசி நேயர்கள் வாக்கு கொடுங்க, ஆனால் கால வரையறை இன்றி வாக்கு கொடுக்கறது நல்லது. ரெண்டாவது, பொருளாதாரம் அது இது எல்லாமே சிறப்பாக போய்கிட்டு இருக்கும். ஆனால் குடும்பத்தில் வந்து அப்பப்போ ஏதாவது ஒரு குழப்பம் நீடிச்சுக்கிட்டே இருக்கும். தேவையில்லாமல் குடும்பத்தில் மன மன நிம்மதியை குறைக்கிற மாதிரியான சில சண்டை சச்சரவுகள், குடும்ப பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று புகஞ்சிக்கிட்டே இருக்குங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம்? இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுறணும். அதை விட்டுட்டு நம்ம பாட்டு நம்ம கடமையை பார்த்துக்கிட்டு நடக்கணும். மனைவி திட்டினாலும் இந்த காதில் வாங்கி அந்த காதில் நம்ம பொண்டாட்டி தானே மன்னிக்கணும், உங்கள் பொண்டாட்டி தானே அப்படின்னு எடுத்துக்கிட்டு கிளம்ப வேண்டியது அவசியம். சரிங்களா? அதை போயிட்டு விடாபடியாக பிடிச்சிக்கிட்டு நீங்கள் எப்படி அப்படி பேசலாம், நீ கிளம்பு அப்படி இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காதீங்க. விட்டு கொடுத்து போங்க. பரமசிவன் குடும்பத்திலேயே பஞ்சாயத்து ஓடுதுங்க சார். நமக்கெல்லாம் மாதா பிதா, அவங்களுக்கே அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுறது? அதனால் கொஞ்சம் அனுசரித்து போகிற பக்குவத்துக்கு குடும்ப வாழ்க்கையில் வந்துடணும். அதனை அடுத்ததாக பணம் கொடுக்கல் வாங்கல், இதில் கொஞ்சம் கருத்து வேறுபாடு, மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கான அமைப்பு மகர ராசி நேயர்களுக்கு உண்டு. ஆக கூடுமான வரையிலும் பணம் கொடுக்கின்ற இடங்கள்ல கொஞ்சம் டைட்டாக கேட்காதீங்க. அதே போல் நீங்கள் யாருக்காவது பணம் கொடுக்கணுன்னா கொடுக்க முடியாத சூழ்நிலை வரும்போது ஒரு ஃபோன் அடித்து சொல்லி, அண்ணா இன்றைக்கி வர முடியலன்னா ரெண்டு நாள் கழிச்சு எடுத்து வந்துடுறேன். அவங்க வந்து வீட்டான வந்து சத்தம் போடுற வரைக்கும் நீங்கள் அமைதியாக இருப்பீங்க. அது நமக்கு தலைகுனிவை ஏற்படுத்தும். ஆக இந்த மாதிரியான கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் நிதானிச்சிருக்கணும். அதன் பிறகு தகப்பனாரின் உடல் பெருசாக பாதிக்கப்படாது, குருபார்வை கிடைக்கின்றது. இருந்தாலும் தகப்பனாரின் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறது இன்னும் கூடுதலான மேன்மை. ஆக அன்பு நண்பர்களே, இந்த இடம் தாங்க மகர ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி நடந்தாலும் நன்மைகள் தான் அதிகமாக உண்டு. இந்த ஒன்று ரெண்டு மூணு இடங்களில் தான் கொஞ்சம் கவனிச்சு இருந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இன்னுமே மேன்மை மகர ராசி நேயர்களுக்கு உண்டு. சரி, இப்போ இது வரைக்கும் பார்த்தோம் இல்லையா? இது ஒரு பொது பலன். கிரக அடிப்படையிலான கோச்சார அடிப்படையிலான இருபது சதமானம் இதுக்கு பலம். இப்போ உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிறீங்க. உங்கள் சுய ஜாதகப்படி இந்த கோ இந்த இந்த வருடம் கோச்சாரத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்துக்கிடுங்க. அதில் ராசி கட்டம் இருக்கும் இல்லையா, அந்த ராசி கட்டத்தை எடுத்துக்கிடுங்க.
உங்கள் ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் கும்ப ராசியிலேயோ அல்லது ரிஷப ராசியிலையோ, அதாவது கும்ப வீட்லேயோ ரிஷப வீட்லேயோ, யாருக்கு? மகர ராசிக்காரங்களுக்கு, சரிங்களா? கும்ப வீட்லேயோ அல்லது ரிஷப வீட்லேயோ இப்போ நான் சொல்கிற கிரகங்களில் யாராவது ஒருத்தராச்சும் அங்கே இருக்காங்களான்னு பாருங்கள். குரு அல்லது சுக்கிரன் அல்லது வளர்பிறை சந்திரன் அல்லது புதன். அதாவது வளர்பிறை சந்திரன், உங்களுக்கு சந்திரன் வந்து இங்கே மகரத்தில் தான் இருப்பார். ஏன்னா மகர ராசிக்காரங்கன்னா மகரத்தில் தான் சந்திரன் இருப்பார். அப்போ நம்ம அவரை விட்டுருவோம். குருவோ அல்லது சுக்கிரனோ அல்லது புதனோ அல்லது சனியோ, இந்த நான்கு பேரில் யாரேனும் ஒருவர் உங்கள் சுய ஜாதகத்தில் கும்ப வீட்லேயோ அல்லது ரிஷப வீட்லேயோ அமர்ந்திருக்கின்றார்கள் என்றால் இந்த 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 ஆண்டு, இந்த குரோதி வருடம் ஒரு நன்மைகளை அதிக அளவு வழங்கும். இப்போ நம்ம நன்மையான இடங்கள்லாம் சொன்னோம் இல்லையா, அது இருபது சதமானம்னு கடைசியாக சொன்னோம் இல்லையா, அது ஐம்பது சதமானம் வரைக்கும் நீங்கள் உறுதியாக நடக்கும். தைரியமாக தைரியமாக இறங்கி எஃபர்ட் போடலாம். தீமைகள் குறைஞ்சி நன்மைகள் அதிகரிக்கும். இரண்டாவதாக, ரிஷப வீட்டில் செவ்வாய் அமர்ந்திருந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் நன்மை தான். ஆக அன்பு நண்பர்களே, இப்போ நான் சொன்ன வீட்டில் நான் சொன்ன கிரகங்கள் யாரேனும் ஒருவரோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்டவரோ இருக்கின்றார்கள் என்றால் இந்த கோச்சார பலன் இருபது சதவிகிதத்தை தாண்டி ஒரு ஐம்பது சதமானம் வரைக்கும் நற்பலன்களை வழங்கும். அதுக்கு உத்தரவாதம், சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இப்படி தாங்க இருக்குது. பரிகாரம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இப்போ நம்ம எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும்னு சொன்னோமோ, அடிக்கோடிட்டு காமிச்சோமோ, அங்கெல்லாம் கொஞ்சம் அகலக்கால் வைக்காமல் நிதானித்து சிந்திச்சு செயல்படணும். அதான் முதல் தர பரிகாரம். வாழ்வியல் பரிகாரம் அதுதான். கோயில் போகிறதுலாம் ரெண்டாவது. அதை தாண்டி கோயில் பரிகாரம் நீங்கள் கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், பைரவ பெருமானை, கால பைரவ பெருமானை சனிக்கிழமை தோறும் மாதத்தில் இரண்டு நாட்கள், மாதத்தில் ரெண்டு சனிக்கிழமை, சரிங்களா? உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற சிவாலயத்தில் போயிட்டு பைரவ பெருமானுக்கு ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி மாலை பொழுதில் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது பின்னடைவுகளை குறைப்பதற்கான ஒரு மன தைரியத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும், சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இப்படி தாங்க. எங்கே நன்மைன்னு சொன்னோமோ அங்கே உழைப்பை அதிகப்படுத்தி வலுப்பெறுங்க. எங்கே கவனமாக இருக்கணும்னு சொன்னோமோ அங்கே அகலக்கால் வைக்காமல் கொஞ்சம் கவனித்து அழகாக நகர்ந்து நகர்ந்து எஸ்கேப் ஆகி வந்து கெடுபலன்களை குறைச்சிக்கிடுங்க, சரிங்களா? உங்கள் ஜாதக ரீதியாக நான் சொன்ன இடங்களில் நல்ல கிரகங்கள் இருந்தால் நற்பலன்கள் ஆட்டோமேட்டிக்காக ந அதிகமாக நடக்க ஆரம்பிச்சிருங்க, சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த ஆண்டு மகர ராசி நேயர்களுக்கு மகத்தான மாற்றங்களையும் மகத்தான வெற்றிகளையும் வழங்குகின்ற ஒரு மகத்தான ஆண்டாக அமைய எல்லாம் வல்ல அந்த மகேஸ்வரன் உங்களுக்கு அருள் புரியட்டும். அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.